உலகை அழிவு பாதைக்கு தள்ளும் சீனா, முப்பத்து நான்காயிரம் அடிக்கு பூமியை தோண்டும் சீனா, இதனால் ஏற்பட போகும் அபாயம் என்ன தெரியுமா? இயற்கையை தொந்தரவு செய்யாமல் இருந்தால் மனிதனுக்கு தொந்தரவு இல்லை. ஆனால் மனிதன் இயற்கையை சீண்டினால் இயற்கை சும்மா இருக்குமா? அப்படித்தான் சீனா உலகை அச்சுறுத்தும் வகையில் மிகப்பெரிய தவறை செய்து வருகிறது. இரண்டாவது முறையாக சீனா பூமியில் மிக ஆழமான ஒரு துளையை ஏற்படுத்தி வருகிறது. சுமார் பத்தாயிரம் மீட்டர், அதாவது முப்பத்து நான்காயிரம் அடி ஆழத்தில் அவர்கள் இந்த துளையை ஏற்படுத்த உள்ளனர். இதற்கான பணிகளை கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கிய சீனா சிச்சுவான் மாகாணத்தில் பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது மீட்டர் முப்பத்தி நான்காயிரம் அடி ஆழத்தில் இந்த துளையை போட உள்ளனர். இதற்கு முன்பு கடந்த மே மாதம் சின்ஜியாங்கில் இதே போன்ற ஆழத்தில் சீனா துளையை அமைத்திருந்த நிலையில் தற்பொழுது அடுத்த சில மாதங்கள் இடைவெளியில் மீண்டும் சீனா மீண்டும் துளையை அமைக்கும் பணிகளை செய்து வருகிறது. சீனாவின் முதல் துளை இயற்கை எரிவாயு தொடர்பானது என்று கூறப்பட்டாலும் கூட உண்மையில் சீனா பூமியின் உள்கட்டமைப்பு குறித்து தெரிந்து கொள்ளவே இந்த ஆய்வுகளை செய்வதாக சர்வதேச வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். சீனாவின் தென்கிழக்கே அமைந்துள்ள சிச்சுவான் மாகாணம் பூமிக்கு அடியில் இருக்கும் சிக்கலான மற்றும் கடினமான இந்த நிலப்பரப்பால் அங்கே இயற்கை எரிவாயுவை எடுப்பது சவால் மிகுந்த ஒன்றாகவே இருக்கிறது. இருப்பினும் கடந்த சில ஆண்டுகளாகவே அங்கிருந்து எடுக்கப்படும் இயற்கை எரிவாயுவின் அளவை அதிகரிக்குமாறு சீனா அரசு அந்த நிறுவனங்களுக்கு கடும் அழுத்தம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. சீன நிறுவனங்கள் இந்த அளவிற்கு ஆழத்தில் துளையை அமைத்து இயற்கை எரிவாயு சோதனையை நடத்த இந்த அழுத்தமும் ஒரு காரணமாகும். அதே நேரம் சீனா தற்பொழுது துளையிடும் துளை பூமியில் இருக்கும் ஆழமான துளை இது இல்லை. பூமியில் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஆழமான துளை என்பது ரஷ்ய கோலா சூப்பர் டீப் போர்ஹோல் ஆகும். அங்கே நாற்பதாயிரத்து இருநூற்று முப்பது அடி ஆழத்தில் துளை அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் ஆரம்பித்த இந்த பணி நிறைவடைய மட்டும் சுமார் இருபது ஆண்டுகளானது. ஆனால் சீனா தற்பொழுது துளையிட்டு வரும் இந்த பணிகளில் உள்ள சிக்கல்கள் குறித்தும் சீன பொறியாளர்களே சில திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக பாலைவன பகுதிகளை ஒட்டியுள்ள ஷின்ஜியாங்கின் கடினமான நிலப்பரப்பை உடைத்து துளையிடுவதே கடினம் எனவும், இரண்டு பெரிய ட்ரக்குகளை மெல்லிய ஸ்டீல் கம்பி மீது ஒட்டிச் செல்வதற்கு சமம் எனவும் குறிப்பிடுகின்றனர். இரண்டு பெரிய ட்ரக்குகளை மெல்லிய ஸ்டீல் கம்பி மீது ஓட்டிச் செல்வதற்கு சமம் எனவும் குறிப்பிடுகின்றனர். இந்த சிக்கல் ஒருபுறம் இருக்க, நிலத்தடியில் உள்ள பாக்டீரியா, வைரஸ் உயிரினங்களை வெளிவரச் செய்து மனித வாழ்வுக்கு சவால்களை உண்டாக்கும் கோவிட் போன்ற நோய்கள் பரவ வழிவகுக்கும் என எச்சரிக்கின்றனர் சர்வதேச அறிவியலாளர்கள். இதற்கு உதாரணமாக ஆர்க்டிக் பகுதியில் இருந்து ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட பல்லாயிரம் ஆண்டு பழமையான பனிப்பாறைகளில் வைரஸ்கள் உறைந்து இருந்து கண்டறியப்பட்டிருப்பதை குறிப்பிடுகின்றனர். இந்த அச்சுறுத்தல்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சீனா எவ்வாறு ஆழ்துளை கிணறு தோண்டும் பணியையும் அதனால் ஏற்பட போகும் விளைவுகளையும் சந்திக்கப் போகிறது என்பதே உலக நாடுகள் எழுப்பியுள்ள கேள்விகள். இரண்டு ஆண்டுகளாக ஒட்டுமொத்த உலகத்தையும் கவலை அடைய செய்த கொரோனா வைரஸ் பரவல் சீனாவில் இருந்துதான் பரவியதாக உலக நாடுகள் குற்றச்சாட்டுகளை தெரிவித்திருந்தது. பயோவாரை துவங்குவதற்காக சீனா மேற்கொண்ட ஆய்வின் போது கொரோனா வைரஸ் வெளிப்பட்டு உலகம் முழுவதும் பரவியதாக பலர் தெரிவித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் Dinaseval.